கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். ஊழியம் கர்த்தருடையது. கர்த்தருடைய கிருபை இல்லாமல், பிரசன்னம் இல்லாமல், தேவனுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் ஊழியம் செய்ய இயலாது. கர்த்தருடைய வார்த்தையிலே ஜீவன் உள்ளது. அதை படிக்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் அது உள்ளத்தை தொடுகிறதாய் இருக்கிறது. அது சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையாய் இருக்கிறது. அது உங்களை வழிநடத்துகிறதாய் இருக்கிறது. அந்த வார்த்தையானது உங்களுக்கு ரேமாவாய் வெளிப்படுகிறது. அந்த வார்த்தை நீங்கள் எடுக்க வேண்டிய சரியான முடிவுகளை அது உணர்த்தக்கூடியதாய் இருக்கிறது. சமீபத்தில் ஊழியம் ஒன்றுக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருந்த பொழுது வழியிலே ஒரு ஆட்டோவிலே எழுதப்பட்டிருந்த தேவனுடைய வார்த்தை சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டை வாசித்தேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற அந்த ரேமா வார்த்தை அடியனுக்கு வெளிப்பட்டது. அப்போது பரிசுத்த ஆவியானவர் இன்று ஊழியத்தில் எப்படி அவர் நடத்தப் போகிறார் என்பதை குறித்து எனக்கு தெளிவாய் உணர்த்தினார். அந்தபடியே அந்த நாளில் கர்த்தருடைய ஊழியம் மகிமையாய் இருந்தது. இன்றைய நாளின் தேவ செய்தி ரேமா வார்த்தை அது யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. நீங்கள் இந்த செய்தியை எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதை எதிர்பார்த்து மிகுந்த வாஞ்சையோடு இதை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களானால் தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு சொல்கிறேன், தேவாதி தேவன் உங்களுக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். யோபு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வார்த்தையை சொல்கிறார் என்று பார்க்கும் பொழுது அவர் முற்றிலும் கைவிடப்பட்ட நிலைமையில், மிகுந்த சஞ்சலத்தில், மிகுந்த இழப்பின் மத்தியில் ஒரு நம்பிக்கையின் வார்த்தையாக தேவன் எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார் என கூறுவதை நாம் பார்க்கிறோம். யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனங்களை வாசித்து பாருங்கள். இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். மேற்குறிப்பிட்ட இந்த வார்த்தைகள் நம்மை நம்பிக்கை கொள்ளச் செல்கிறது, நம்மை திடப்படுத்துகிறதா இருக்கிறது. இந்த வார்த்தைகள் நம்மை தேற்றுகிறதா இருக்கிறது. தேவனில் நமது விசுவாசத்தை ஊன்ற கட்டுகிறதாய் இருக்கிறது.
யோபுவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம், யோபு ஒன்று ஒன்று. ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்குள்ளும் அநேக கேள்விகள் எழும்பலாம். நான் உத்தமமாய் நடக்கிறேன், நீதியோடு நடக்கிறேன், தேவனுடைய ஊழியத்தை உண்மையாய் அர்ப்பணிப்போடு செய்கிறேன், நல் மனசாட்சியோடு செய்கிறேன், நல் மனசாட்சியோடு நான் செய்யும் தொழில் அல்லது வேலையில் நடந்து கொள்கிறேன். ஆனாலும் ஏன் இந்த ஏமாற்றங்கள், ஏன் இந்த தோல்விகள், இந்த சஞ்சலங்கள், இந்த நம்பிக்கை துரோகங்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவை அனைத்திற்கும் பதிலாக தேவனுடைய ரேமா வார்த்தையாக வெளிப்படுகிறது. யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், தேவன் எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். தேவாதி தேவன் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று. நமது வாழ்க்கையிலே தேவன் முன்குறித்த அவரது மேன்மையான திட்டங்களை அவரே நிறைவேற்றுவார். இது கர்த்தருடைய பார்வையில் அவருக்கு இது மிகவும் லேசான காரியம். எல்லாவற்றையும் தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம். இயேசு கிறிஸ்து தாமே ஏற்ற வேளையிலே தமது உன்னதமான திட்டங்களை, உன்னதமான தரிசனங்களை நமக்கு நிறைவேற்றி தருவாராக. ஆமேன். இச்செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்குமானால் மற்றவர்களும் ஆசீர்வாதம் பெறும் வண்ணம் அவர்களுக்கு இதை அனுப்புங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை மிகுந்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் கருத்தாய் தேவனிடத்தில் ஜெபிக்கிறோம். எங்களுக்காக, ஊழியங்களுக்காக ஜெபிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ செய்தியை கேட்ட உங்கள் யாவருக்கும் நன்றி. கர்த்தர் தாமே மேன்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.